Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளாட் ஒன்று பார்க்க போகிறோம். அந்த பிளாட்டில் நம்ம வந்து இப்போ வீடு கட்டுறதுக்காக பிளாட் வந்து புக் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, இடத்த இப்போ வாங்கி போட்டுட்டு 3 மாதம் கழித்து வீடு போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்போ நம்ம இப்போ ஒரு 4 வீடு தான் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். மீதி நமக்கு ஒரு 6 பிளாட்டு இருக்குது. இப்போ உங்களுக்கு அந்த பிளாட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு சென்ட் 8 லட்ச ரூபா. நம்ம முன்னால் 8.5 லட்ச ரூபா பிளாட்டில் அவங்க டேரெக்டாக சொல்லியிருந்தாங்க. இல்லை, இப்போ நமக்கு ஒரு சென்ட் 8 லட்ச ரூபா வரும். ஒரு சென்ட் பிளாட் இருக்குது, 1.5 சென்ட் பிளாட் இருக்குது, 2 சென்ட் பிளாட்டு இருக்குது, அதுக்கப்புறம் 3 சென்ட் பிளாட்டும் இருக்குது. உங்களுக்கு 5 சென்ட் 6 சென்ட் வேணும்னாலும் பிளாட்டு இருக்குது. கம்மியான இது 1 சென்ட் பிளாட் இருக்குது, 8 லட்ச ரூபா வரும். நீங்கள் இப்போ வாங்கி போட்டுக்கிட்டு நீங்கள் 3 மாதம் இல்லைனா ஒரு 5 மாதம் கழித்து வேணாலும் நம்ம வீடு போட்டுக்கலாம். அந்த ஒரு சென்ட் இடத்துல உங்களுக்கு வீடு போட்டு தரணும் அப்படின்னா உங்களுக்கு 17 லட்ச ரூபா வரும். இடம் வீடு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 17 லட்ச ரூபா வரும். அதனால் நீங்கள் இதுதான் அந்த இடம். DTCP approved plot, VP garden. இல்லை DTCP approved plot. பறக்கையிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும். என்ஜிஓ காலனிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். பீச் ரோட்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு இந்த இடம் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். வேணும்னா வந்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்த வாங்கிக்கலாம். ஒரு சென்டோட ரேட்டு வந்து 8 லட்ச ரூபா. ஒரு சென்ட் இடத்துல வீடு இடம் எல்லாம் சேர்த்து 17 லட்ச ரூபா வரும். அதுக்கப்புறம் 1.5 சென்ட் இடத்துல வீடு இடம் எல்லாம் சேர்த்து 25 லட்ச ரூபா வரும். 2 பெட்ரூம் வரும். ஒரு சென்ட் இடம் ஒரு பெட்ரூம் வரும். Thanks for வாட்சிங்.